ஹாய் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அத்தானி போகிற வழியில் இருக்கிற கருங்கரடு முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த கோயிலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வந்து பால தண்டாயுதபாணி நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறினா கோயிலுக்கு போயிடலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கை கால் கழுவுறதுக்காக தனியாக பைப்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோயிலோட முன்பகுதி. இந்த கோயிலுக்கு மேலே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குது. இது ஒன்று, ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோங்க. அதோட கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துருக்க நவகிரகங்கள் சன்னதிங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது சண்டிகேஸ்வரர் சன்னதிங்க. நான் போன டைம் பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை பண்ணுற டைமுங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும் நெல்லெல்லாம் எப்படி மூட்டை மூட்டையாக பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா படம் இந்த இடத்துல ஷூட் பண்ணி இருக்கிறதா சொன்னாங்க. சரி வாங்க, அது என்னென்ன படங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு சத்யராஜ் சார் நடித்த இங்கிலீஷ்காரன் படத்தில் வர சீன் வந்து இங்கே தாங்க எடுத்தாங்க. நெப்போலியன் நடித்த சின்னமணி படத்தில் வர ஒரு சாங் இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த ஸ்டெப்பில் வந்து அம்மன் சிலை இருக்கிற மாதிரி வச்சு எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
அடுத்து விஜயகாந்த் சார் நடித்த எங்கள் முதலாளி படத்தில் விஜயகாந்த் சாரோட தம்பியாக ராஜா நடிச்சிருப்பார். ராஜா மற்றும் விசித்ரா சந்திக்கும் காட்சியில் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து விஜயகாந்த் சார் நடித்த உழவன் மகன் படத்தில் வர ஓப்பனிங் சாங் இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. அதுபோக படத்தில் சில சில காட்சிகள் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க, அதையும் பார்க்க முடியும். அடுத்து விஜயகாந்த் சார் நடித்த கோயில் காளை படத்தில் வர சாங் வந்து இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. அடுத்து விஜயகாந்த் சார் நடித்த எங்கிட்ட மோதாதே படத்தில் விஜயகாந்த் சார் மற்றும் குஷ்பு ரெண்டு பேரும் பேசிக்கிற காட்சிகள் இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க.
மாமா வராரு. மாமா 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 நிறுத்து.
அடுத்து சத்யராஜ் அவர் நடித்த அழகர்சாமி படத்தில் வர ஒரு சாங் இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
நான் வளர்ந்த கதையை எல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன்.
அடுத்து மல்லுவேட்டி மைனர் படத்தில் வர சாங்கில் ஒரு சில காட்சிகள் இந்த கோயிலுக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க. அடுத்து கே பாக்யராஜ் அவர்கள் நடிப்பில் உருவான ராசுகுட்டி படத்தில் வர ஒரு சாங் வந்து இந்த கோயிலோட ஸ்டெப்ஸில் எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
வச்சி காப்பே நடி அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே.
பாண்டியன் அவர்கள் நடிப்பில் உருவான ஆயுசு நூறு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை குத்துற சீன் வந்து இந்த கோயில் ஸ்டெப்ஸ் மேலே எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
இனிமே உங்களுக்குள்ள சண்டையே வராது சாமி. என் பச்சை எப்படி ஒட்டி இருக்கோ அது மாதிரி உங்க மனசு இனிமே.
அடுத்து எங்கிட்ட மோதாதே படத்தில் வர ஒரு சாங் இந்த ஸ்டெப்ஸில் தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து சரத்குமார் சார் நடித்த கம்பீரம் படத்தில் வர சாங் வந்து இந்த ஸ்டெப்பில் தான் எடுத்திருப்பாங்க.
சின்ன வெண்ணிலா போலே நான் வானில் போகிறேன்.
அடுத்து ஆயுசு நூறு படத்தில் பாண்டியன் மற்றும் ரஞ்சினி சந்திக்கிற காட்சிகள் வந்து இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்து சத்யராஜ் மற்றும் சிவராஜ் நடித்த வெற்றிவேல் சக்திவேல் படத்தில் வர ஃபைட் சீன் வந்து இந்த கோயில் முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
அடுத்து ஆத்தா உன் கோவிலிலே படத்தில் வர சாங் ஒன்று இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க, பாருங்கள்.
அடி பாதையில சுத்தி வரும் பூங்குயில.
அடுத்து சரத்குமார் சார் நடித்த சாமுண்டி படத்தில் வர ஒரு சீன் வந்து இந்த கோயில் மேலே எடுத்திருப்பாங்க. அடுத்து முரளி அவர்கள் நடித்த நம்ம ஊர் பூவாத்தா படத்தில் வர சீன் ஒன்று இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க, பாருங்கள்.
அம்மா, ஒரு அர்ச்சனை தட்டும்.
அடுத்து பிரபு அவர்கள் நடித்த சின்ன தம்பி படத்தில் வர ஒரு சீன் இந்த கோயில் மேலே தாங்க எடுத்திருப்பாங்க.
ஐயா, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமா இருக்கு ஐயா. அந்த பெரிய
அடுத்து பிரபு அவர்கள் நடித்த பாண்டித்துரை படத்தில் வர சாங் ஒன்று இந்த ஸ்டெப்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க.
கண்ணு உறங்கும் பொழுதும்
அடுத்து ராமராஜன் நடித்த தங்கத்தின் தங்கம் படத்தில் வர ஒரு சாங்கில் இந்த கோயிலுக்கு காமிச்சிருப்பாங்க, பாருங்கள்.
முத்து முத்து நான் கண்ட முத்து.
அடுத்து விஜயகாந்த் சார் நடித்த பாட்டுக்கு ஒரு தலைவன் படத்தில் வர சாங் ஒன்று இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
நினைத்தது யாரோ நீதானே.